தினம் இனி தினமாக அமைப்பிட வேண்டுகிறேன் பார்த்துக்கிறேன் இது அம்மா சென்டிமெண்ட் சாங் தான் கேட்டு மகிழுங்க நண்பர்களே கேட்டு மகிழ்ங்க வாழ்க வளமுட் நானாக நான் இல்லை தாயே நல்வாழ்வு தந்தாயினி ஏ நானாக நான் இல்லை தாயே நல்வாழ்வு தந்தாயினி ஏசம் ஒரு நேசம் பாசம் ஒரு நேசம் கண்ணாரக் சே நானாக நான் இல்லை தாயே நல்வாழ்வு தந்தாயினே கிழ்வானிலைலி வந்தது குண்டை விட்டு கிளி வந்தது நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூபாலம் நான் ும்காயம் எங்கும் நீ பாடும் பூபாலம் வாடும் பயிர் வாழ நீதானி நீர் பார்த்த கார்மேகம் நாடாக நான் இல்லை தாயே நல்வாழ்வு தந்தாய் நீ பாசம் ஒரு நேசம் பாசம் ஒரு நேசம் கண்ணார கண்டானும் சே நானாக நான் இல்லை தாயே நல்வாழ்வு தந்தாயினி மணி மாளிகை மாடங்களும் மலர்தூவிய மஞ்சங்களும் தாய் வீடு போலில்லை அங்கு தாயலாட்டில்லை தாய் வீடு போலில்லை அங்கு தாட்டகாலில்லை கோயில் தொழும் தெய்வம் நீ இன்றி நான் காண வேறில்லை நானாக நான் இல்லை தாயே േ നു തായിനേ നാനാകാനില്ലേ തായേ നൽവാൾവ് തായിനീ പാസം ഒരു பாசம் நேசம் கண்ணார கண்டானு சே நானாக நான் இல்லை தாயே நல்வாழ்வு தந்தாயே உலகத் தலைவர்கள் அனைவருக்கும் இந்த பாடல் சமர்ப்பணம்